இப்ப ஒருவரை வந்து நம்ம நேசிக்கிறோம், நேசிச்சுட்டு அஹ்லுல் பைத் வேஷம் போடக்கூடியவர்னு சொல்லுவோமா? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஹ்லுல் பைத் வேஷம் போடக்கூடியவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? இது நேசத்தின் அடையாளமா? யாராவது இவர் அஹ்லுல் பைத் வேஷம் போடக்கூடியவர், ஆனா எல்லாம் சொல்றோம், இவர் வந்து சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர், நான்காவது ஹலீஃபா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகன், இஸ்லாத்துக்காக நிறைய பாடுபட்டாரு, நிறைய என்ன செஞ்சாரு, அல்லாஹ் அது தியாகங்கள் செஞ்சாரு, எல்லா யுத்தங்களையும் என்ன செஞ்சாரு, கலந்து கொண்டாரு, இஸ்லாத்துக்கான அச்சாணிகள்ல இருந்தாரு, அல்லாஹ் தாலா அவரோட பாவங்களை எல்லாம் என்ன செய்வான், அல்லாஹ் தாலா மன்னிப்பான், ஏடா அவங்க சொர்க்கவாதி என்ற சொல்லாங்க என்ன செஞ்சாங்க சொல்லப்பட்டவங்க. ஆனா அஹ்லுல் பைத் வேஷம் போடக்கூடியவர்.
ஒருவர் வந்து நம்முடைய அந்த வாதங்களுக்கு பதில் சொல்வதற்கு வந்தார்னு சொன்னால் அதை முழுசாக சொல்லணும். என்னென்னலாம் நம்ம சொன்னோமோ அதில் எல்லாமே சரி, எல்லாமே தவறு என்ற வகையில் ஒன்று ஒன்றை விளக்கி விளக்கி பதில் சொல்கிறது தான் நியாயமான ஒரு முறை. அப்படி இல்லாமல் ஒரு வார்த்தையை பிடித்து கொண்டு இது வந்து உணர்ச்சியை தூண்டி விடுவது வந்து அது வந்து ஒரு நேர்மையற்றவர்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம்.
ம்.
இப்போ சஹாபாக்கள்லாம் சில பிழை செய்வாங்கன்னு சொல்லும்போது சஹாபாக்களை கிரிமினல்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு அமர்புன் ஆசை பற்றி சொன்னதை வைத்துக்கொண்டு அதை வச்சுக்கிட்டு வருஷ கணக்கில் ஒரு கூட்டம் ஓட்டினார்கள்.
ம். எழுபத்தி ரெண்டு கூட்டம். ம்.
எழுபத்தி ரெண்டு கூட்டத்தை வைத்துக்கொண்டு எழுபத்தி ரெண்டு கூட்டம் என்ன செஞ்சு அதை வச்சுக்கிட்டு வருடக்கணக்கில் அந்த பிரச்சனையை கொண்டு போயிட்டு இருந்தார்கள்.
ம்.
அதுக்கும் இந்த முஜாஹிதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை.
ம்.
இவர் வந்து நான் நான் சொன்ன அந்த விஷயங்கள் என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலையின் போது அலி அவர்கள் மதீனாவில் இருந்தார்கள். அவர் நினைத்திருந்தால் தடுத்திருக்க முடியும், தடுக்கவில்லை. முற்றுகையிட்டிருந்தவர்கள் எல்லாருமே அலி அவர்களுடைய ஆட்கள் தான்.
ம்.
குறிப்பாக பிற்காலத்தில் அவருடைய தளபதிகளாக ஆக்கப்பட்ட அஸ்தர் போன்றவர்கள், முகமது பின் அபூபக்கர் போன்றவர்கள் தான் அதில் முக்கியமான பங்கு வகித்தார்கள். ஒரு அதட்டு போட்டார்னா ஓடி போயிருப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் தான் முற்றுகையிட்டிருந்தார்கள். அது மதீனாவில் அவர் இருக்கிறாரு. அது எந்த ஒரு உறுத்தலையும் அவருக்கு ஏற்படுத்தவில்லை. அப்போ துணிந்து வந்து உள்ள நுழைஞ்சு தலைநகரத்தில் ஒரு இமாமை பள்ளிக்கு வர விட முடியாமல் பல நாட்கள் ஜனாதிபதியை முற்றுகையிட்டு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துக்கு ஒரு இழிவு ஏற்படுத்துகிற ஒரு காரியம் நடக்கிறது. யாரால் நடக்கிறது என்றால் எல்லோருமே அலியுடைய ஆட்கள் தான் அப்படிங்கிறத வந்து நான் ஆதாரப்பூர்வமான செய்திகளை கொண்டு அதில் நிறுவுகிறேன். அது போக எவ்வளோ பெரிய கொடிய ஒரு பகைவராக இருந்தாலும் இறந்துட்டார்னு சொன்னால், அநியாயமாக கொல்லப்பட்டார்னு சொன்னால் ஒரு திடீர்னு ஒரு அனுதாபம் வரும். இவர் இற கொல்லப்பட்டவுடனே இவர் ஜனாதிபதி ஆயிடுறாரு. இவர் ஜனாதிபதிங்கிற முறையில் அந்த பாடி அடக்கிற பொறுப்பு இவர் செய்யணும். இவர் அடக்கம் பண்ணலை, இவர் தொழுகை நடத்தலை, யாரையும் தொழுகை நடத்த விடாத அளவுக்கு அந்த இவர் இவருடைய ஆட்கள் தான் அந்த ஆட்கள்லாம் சுற்றி மறிச்சவங்கெல்லாம் பன்னெண்டு பேர் போய் தரி ர ரகசியமாக தொழுவுறாங்க. ஜன்னத்துல் பக்கியில் வந்து அடக்க போனால் உடம்பு போட்டாங்கிறாங்க. எங்கே கொண்டு வெளியே கொண்டு என்ன செய்கிறாங்க, அவருடைய பாடியை கொண்டு அடக்கம் பண்ணுறாங்க.
இவ்வளவு நடக்கிறதையும் வந்து அவர் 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 கண் முன்னே நடக்கிற மாதிரி தான் அவ்வளோ மதீனாவில் தான் அவ்வளோ நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இவ்வளவு நடந்துச்சுன்னா இதுக்கு எல்லாம் அலி தான் காரணம் அப்படின்னு நான் சொல்கிறேன்ல.
ம்.
இந்த செய்திகள் உண்மையா பொய்யா முதல் பார்க்க வேண்டியது.
ம்.
அவர் முதல்ல இந்த செய்திகளுக்கு பதில் கொடுத்து விட்டு தான் அகல பைத்து வேஷம் போடுவதற்கு அந்த ஒத்த வரைக்கும் அவர் வரணும்.
ம்.
அவர் என்ன செய்கிறாருன்னா இதை பற்றிலாம் கண்டுக்கிறாம வரலாறுல அதெல்லாம் இந்த இப்போ குரானுக்கு முரண்பட்டால் தள்ளிடுவீங்க, இல்லை தள்ளிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம்.
தள்ளிட்டு போயிடுவோம், தள்ளிட்டு போயிடுவோன்னா அப்போ உஸ்மான் ஒருத்தர் உலகத்தை வாழலைன்னு சொல்லிடுவோமா? அல்லது அவர் சாவே இல்லையா? அல்லது தற்கொலை செஞ்சுக்கிட்டாரா? அது என்ன தள்ளுறதுன்னா எப்படி தள்ள சொல்கிறீங்க? தள்ளுறதுன்னா என்னது? அலி எப்படி ஜனாதிபதியாக வந்தார், உஸ்மான் வரலன்னு எடுத்துருவோம், மொத்தமாக எடுத்துருவோமா? ஜனாதிபதியாக இருந்தார் திடீர்னு காணோம் அப்படின்னு சில சில பக்கங்களை கிழிச்சிருவோமா? ஒரு மனிதன் வந்து முத்தவாத்திருங்கிறீங்களே, முத்தவாத்திர் ஹதீஸுக்கு சொல்கிற அதை விட முத்தவாத்திர் இது அவர் கொல்லப்பட்டது உலகறிஞ்ச ஒரு விஷயம், கொல்லப்பட்ட விஷயமும் அந்த நடந்த சம்பவங்களும் அவ்வளோ மக்கள் மத்தியில் நடந்த ஒரு சம்பவம், அது நடந்திருக்கிறது என்பது உண்மையா பொய்யா? நீ நேர்மை உள்ள ஆளாக இருந்தால் இதெல்லாம் நடந்திருக்குமேயானால் எனக்கு வந்த கோபம் உங்களுக்கு வர வேண்டும். இது நடக்கலை என்று சொன்னால் அந்த உங்களுடைய கோபம் என் மீது திரு திரும்பி ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லணும். இப்படி சொன்னார், அப்படி கிடையாது, இவர் தான் தொழுவிச்சார், ஜன்னத்து பக்கியில் போடப்படலை, அப்படி ஒன்று ஒன்றுக்கு என்ன செய்யணும், அவரை வந்து நீங்கள் வந்து எனக்கு மறுப்பு சொல்லணும். அறிவா அறிவார்ந்தவனுடைய சரியான பதிலடி எப்படி இருக்கணும்னு கேட்டால் ஒவ்வொன்றும் என்னுடைய வாதங்கள் சரியாக தவறா என்பதில் தான் நிற்கணும் இலக்கு. அதை விட்டுட்டு இவர் அகலபைத் வேஷம் போட்டவர், இந்த வேஷம் போட்டவர்னு இந்த வார்த்தையெல்லாம் மக்களுக்கு கோபத்தை உண்டாகும்ல, அதை எடுத்து திருப்பி திருப்பி போட்டு என்ன செய்கிறாருன்னா இந்த எழுபத்தி ரெண்டு கூட்டத்தில் சொன்ன அதே அதே ட அதே ஸ்டைலில் இவருடைய பதில் இருக்கிறது. முஜாஹிதுக்கு நேர்மை இருக்குன்னு சொன்னால் நான் சொன்னதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லு, அல்லது நீ ஒரு அறிவிப்பு செய், ஒவ்வொரு கேள்வியாக கேளுங்க நான் பதில் சொல்கிறேன்னு சொல்லி. நான் அதில் உள்ளதை கே பொறுக்கி எடுத்து ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறேன், நேரடி வாரத்துக்கு வரமாட்டேங்கிறீங்க. அப்போ நான் ஒரு ஒரு பதிவு நான் தயாராக இருக்கிறேன், இந்த சம்பவம் குறித்து எந்த கேள்வினாலும் என்கிட்ட கேட்கலாம்னு சொல்லு. நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறேன், அந்த கேள்விக்குரிய பதிலை முடிச்சுட்டு அடுத்தது எடுப்போம். அப்படி நீ வந்து தான் அது சரியான எதிர்கொள்கிற முறையாக இருக்குமே தவிர இந்த மாதிரி வார்த்தையை வச்சுக்கிட்டு விளையாடுறதெல்லாம் வந்து அறிவாளிகளுக்கு விளங்கும். இதெல்லாம் தூண்டி விடுற வேலை செய்கிறாரு, இதெல்லாம் வந்து ஃபிரௌனுடைய தன்மை. இது ஃபிரௌன் தான் என்ன செஞ்சான்னு கேட்டால், ஃபிரௌன்கிட்ட போய் மூசா நபி சொல்லுவாங்கல்ல, அதாவது நரகத்துக்கு நீங்கள் ஏகத்துவத்தை ஏற்றுக்கிறாட்டி நரகத்துக்கு போயிடுவீங்கன்னு அந்த அதை சொல்லும் பொழுது அவன் என்ன கேட்பான்னு கேட்டால், ஃபமா பாலுல் குருனில் ஊலா, அப்போ முந்தி போன ஆட்களுடைய நிலையெல்லாம் என்னன்னு கேட்பான்.
உணர்ச்சியை தூண்டுறார். ம்.
ஏன்னு கேட்டால் அவங்களும் நரகத்துக்கு போவாங்கன்னு சொன்னால் அதை வச்சு மக்களை கிளப்பி விட்டுலாம்னு. அப்போ மூசா நபி என்ன செய்வாங்க? கால இல்முஹா இந்த ரப்பி ஃபி கிதாப், அது பற்றி என் ஞானம் என் இறைவன்ட்டு இருக்கிறது. லா எல்லில்லு ரப்பி வலா என்சா, என் இறைவன் எதையும் தவற விட மாட்டான், மறக்க மாட்டான்னு மண்டையில் அடித்த மாதிரி அல்லாஹ்வுக்கு தெரியும், என்கிட்ட என்ன கேட்குறேன்றவார். இறந்து போன ஆட்களை பற்றி என்கிட்ட இது கேட்குற, அது இறைவன் பார்த்துக்கிடுவான், நான் சொல்கிறது சரியா நீ சொல்கிறது சரி, அதை பேசு அப்படின்னு இப்போ மூசா நபி சொன்னார்கள். அப்போ மூசா நபி வழியில் நான் உங்களுக்கு அறைகூவல் விட்றேன், நீங்கள் ஃபிரௌனுடைய வழியில் மக்கள் என்ன செய்கிறீங்க, உசுப்பி விட்ற வேலையை பார்க்குறீங்க. இது வந்து வேலைக்கு ஆகாது, அறிவாளிகள்கிட்ட ஈடுபடாது. நீங்கள் சரியான ஆளாக இருந்தால் என்ன செய்யணும், அலி ரலியல்லாஹு செஞ்சது சரியா, உஸ்மான் கொல்லப்பட்டதில் வந்து அலி அவருடைய ரோல் என்ன, அதை பற்றி நீங்கள் என்ன செய்யணும், பேசணும். அப்போ மருமகன்கிற அகலபைத்து வேஷம் போடுறவர்னு சொல்கிற வாசகத்தை வச்சு விளங்குறீங்களே, முதல்ல அகலபைத்துனா என்ன? அகலபயத்தில் வந்து மருமகன்லாம் வருவாங்களா? அகலபயத்து என்பதில் உங்கள் மகன் உங்கள் மகனை வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த பெண்ணுங்க அகலபயத்து ஆகுமா? உங்கள் மகனும் அந்த பொண்ணும் சேர்ந்து பெற்ற புள்ள வேண்டாம், உங்கள் உங்கள் அகலபயத்தில் வருமே தவிர, உங்கள் குடும்பத்தில் வருமே தவிர, மருமகன் மருமகன்லாம் அகலபயத்தில் வருவாங்களா? உலகத்தில் எங்கேயாவது வருவாங்களா? அது என்ன, அது அது முறிந்து போகக்கூடிய உறவு. இன்றைக்கி என் மகனுக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், முறிஞ்சிட்டாங்கன்னா இல்லாமல் போயிடுவாங்க. அப்போ கல்யாண உறவு என்பது ரத்து செய்வதற்கோ தொடர்வதற்கோ சந்தேகத்துக்கு உள்ள ஒரு உறவு முறை. அது பிள்ளைங்கிற உறவு வந்து மாறாத உறவு முறை. அகலபைத்துன்னு எதை சொல்லணும்னு சொன்னால் மாறாத உறவை சொல்லணும். ரசுல்லாவுடைய மனைவிமார்களை அகலபைத்துன்னு சொல்லுவோம். ஏன்னு கேட்டால் அவங்கள யார் யாரும் கல்யாணம் பண்ணக்கூடாது, மறுவாழ்க்கை செய்யக்கூடாதுன்றலாம் அந்த கண்டிஷன் இருக்கிறதுனால சொல்லுவோம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னு கேட்டால், இப்போ அகல பைத் ரசுல்லாவுடைய குடும்பம் ஃபாத்திமா அகல பைத்து தான். ஃபாத்திமாவை கல்யாணம் பண்ணதுன்னா அலி அகல பைத் ஆவாரா? எதுக்கு அந்த வார்த்தையை சொல்கிறேன், அகல பைத் வேஷங்கிறேன்? இவர் எப்படி அகல பைத் ஆவார்னு? ஃபாத்திமா அகல பைத் ஆவாங்க, ஹசன் ஹுசைன் அகல பைத் ஆவாங்க. இவர் அகல பைத் ஆவார்னா உஸ்மானி ஆக மாட்டேங்கிறாரே. உஸ்மான் ரெண்டு மகளை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அலி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு மகளை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. உஸ்மான் வந்து ரசூல்லாவுடைய ரெண்டு மகளை கல்யாணம் பண்ணவர், ருக்கையாவையும் உம்மு குல்சுமையும் கல்யாணம் பண்ணவர். அப்போ ரெண்டு மகளை கல்யாணம் பண்ணவர் ஏன் அகல பைத்தா போகல? அப்போ அவர் அவர் அகல பைத்தானே கொல்லப்பட்டிருக்கிறாரு. கொல்லப்பட்டு நம்ம அகல பைத்தாச்சேன்னு அவருக்கு ஏன் துடிக்கலைன்னு அந்த அர்த்தம் வராதா? இது அகல பைத்துன்னா அகல பைத்து இல்லாமல் அகல பைத்து அகல பைத்துன்றத அந்த பில்டப் பண்ணதுக்கு தான் அந்த வார்த்தையை சொல்லப்பட்டுச்சு. அதையும் கூட விவாதிப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி தூண்டி விடுற விளையாட்டு விட்டு என்ன செய்யணும், டைரெக்டாக வாங்க பேசுவோம். நேரடி விவாதத்துக்குனாலும் தயார் தான். அது நீங்கள் வரமாட்டீங்க. வருவீர்கள் என்றால் அதற்கு நம்ம தயார். இதையே முதல் தலைப்பாக வைத்து கொண்டு பேசுவோம். அல்லது உங்களுக்கு வந்து இது பெரிய பா பாரதூரமான விஷயத்தை நான் சொல்லிட்டேன் என்று சொன்னால் அதுக்கு காரணம் உஸ்மான் ரலியல்லாஹு செய்யப்பட்டது அநீதி என்பதுதான் என்னுடைய பார்வை. என்னுடைய எதிலிருந்து அந்த பார்வைன்னா, நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வரலாற்று அறிவிப்பாளர் வரிசையை கொண்ட நிகழ்ச்சியிலிருந்து நான் அறிந்து கொண்ட ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அதுக்கேற்ப தான் முடிவெடுப்பேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அது தள்ளி விட்டு போயிட வேணாம், தள்ளி விட்டு போகிற தற்கொலை செஞ்சிட்டான்னு சொல்லிட்டா தள்ளி விட்டு போயிடலாம். ஒரே வாரத்தை என்ன செய்யணும், உஸ்மான் வந்து தற்கொலை தான் செஞ்சார், அல்லது வந்து திடீர்னு இருந்தார் வானத்துக்கு உயர்த்தப்பட்டு விட்டார், அப்புறம் அலி வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாருன்னா த தள்ளி விட்டு போயிடலாம். அது என்னப்பா அதுக்கு இவர் எப்படி ஜனாதிபதியாக வந்தார், அவர் எப்படி போனாருங்கிற முடிவு எடுத்தால் தானே வர முடியும். எப்படி தள்ளி விட்டு போகிறது? தள்ளி விட்டு போக முடியாது. தள்ளி விட்டு போக வேண்டிய எந்த தேவையும் இல்லை. என்ன அவசியம் வருது? நான் ஒரு மனிதன் கொல்லப்பட்டிருக்காரு, அதுக்கு ரத்தம் து கொதிக்கிறது, என்னடா இப்படி அநியாயம் பண்ணியிருக்காங்களேன்னு ஒரு நமக்கு ஆத்திரம் வருகிறது. அந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஒரு நியாயம் கிடைக்காம அந்த மனிதர் கொல்லப்பட்டார், அவருக்கு நியாயம் கிடைக்கலையே, செத்த பிறகும் கிடைக்கலையே, மரணித்த பிறகு கூட ஜனாசாவுக்கு கொடுக்கக்கூடிய நியாயம் கூட கிடைக்கலையே என்று சொல்லி அப்படி ஒரு அப்படி ஒரு சம்பவத்தை நீங்கள் மறைச்சிட்டு போகணும்னு சொல்கிறீங்க. அப்போ தள்ளி விட்டு போக வேண்டியானான்னு சொன்னால் இதை வந்து உங்களுடைய ஒரு ஒரு உங்கள் தகப்பனார் உங்கள் சொந்தக்காரங்களுக்கு இப்படி ஒன்று ஏற்பட்டு இருந்து ஒன்று அநியாயம் செய்யப்பட்டு இருந்து அதை பேசப்படும், அதை எங்கே பேச தள்ளி விட்டு போங்கன்னு ஒத்துக்கல. நீங்கள் கடைசி நின்று போராடுவீங்களா? ஒரு உயிருங்கிறது சாதாரண விஷயமா? அது அந்த மாதிரியான ரசூல்லாவுடைய மரும மூத்த மருமகனுடைய உயிர் சாதாரணமானதா? ஒரு ஹலீஃபாவுடைய உயிர் வந்து ஒரு சாதாரணமானதா? பெரிய சாம்ராஜ்யத்தின் அதிபதியுடைய உயிர் வந்து சாதாரணமானதா? அப்போ அந்த உயிர் அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கு என்பதற்காக நம்ம பேசக்கூடிய பேச்சு தானே தவிர அது வேற என்ன? அலிக்கு நமக்கு என்ன பகையா? இதுக்கு முந்தின இந்த வரலாறுல இறங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம அவரை வந்து அவரை ஒரு எல்லா போர்க்களத்துலேயும் அங்கிட்டு தப்பு இருக்கு தப்பு பேலன்ஸாக தானே பேசிக்கிட்டு போனோம். இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி இந்த வரலாறை பேசணும்னு இறங்கி பார்க்கும் பொழுது தான் நிறைய இருட்டடிப்பு செய்கிறாங்க. இவர் மாதிரியான ஒரு சிந்தனை மூளையில் வந்து சியாசி மன அரசியாவுடைய இதை ஏற்றி வைத்து கொண்டு தப்புன்னு அலி பக்கம் மட்டும் வராத அளவுக்கு மற்றதை பார்த்துக்கிறங்க அப்படிங்கிற அளவுக்கு ஆளாகிட்டாங்க. அலி மேலே மட்டும் இன்னும் வந்துடக்கூடாது, மற்றவங்க செஞ்சாங்கன்னா ஒன்றை பத்தாக்கி சொல்லிக்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறத கண்டுபிடிச்ச பிறகு தான் நம்ம இதை பேசுகிறோம். அதனால் நான் சொன்னதில் எதுலேயும் தவறே கிடையாது. வழங்குதா? மறுமையில் பதில் சொல், மறுமையில் கண்டிப்பாக பதில் இருக்குது, பதில் சொல்லுவோம். ஏன் சொல்லுவோம்? அல்லாஹ் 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 வந்து அந்த பதிலை நமக்கு கற்று தந்திருக்கிறான் வரலாறுல. அதன் அடிப்படையில் பதில் சொல்லுவோம். கொல்லப்பட்டவருக்கு பக்கம் தான் நிற்கணும், கொலை செய்ய கொலையாளி அணி அநியா அநியாயமாக கொல்லப்பட்டார்னு சொல்லி நான் சொன்ன மாதிரி ஆயிஷா நாயகி சொன்னாங்க. அவங்கள இதில் சேர்ப்பீங்க? இப்போ அநியாயமாக தான் கொல்லப்பட்டார்னு சொல்லி அலி தான் கொலை செஞ்சார்னு சொன்ன ஆளுக்கு இருக்கிறாங்களா, அவங்கள பற்றி என்ன சொல்ல போகிறீங்க? அதையும் வரலாறுல நான் சொல்லியிருக்கேன், அந்த வரலாறு குறிப்பில் சொல்லியிருக்கிறேனே. அதெல்லாம் வந்து இட்டுக்கட்டி பொய்யாக அவதூறு சொல்வதற்கு தானங்க அல்லாஹ்க்கு பதில் சொல்லணுங்கிற வார்த்தையை பற்றி நீங்கள் பயங்காட்டணும். கரெக்டானதை சொல்லி இருக்கும் பொழுது இப்படி நான் அவதூறு சொல்லி சொல்லிட்ட மாதிரியாக உன்னை சித்தரிக்க பார்க்குறீங்க. அதனால் இது தவறான ஒரு அணுகுமுறை. முழுசாக பேசுங்க, இந்த கிளிப்பிங்கெல்லாம் விட்டு என்ன செய்யுங்க, முழுசாக இதை பற்றி என்ன வேணாலும் பேசுங்க, அதை நம்ம எதிர்கொள்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.